உன்னிக்காய் பூவோட அழகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உன்னிக்காய் பூ, உன்னிக்காய் பூ, இந்த பூவோட அழகை பாருங்கள். இந்த பூ வந்து, இந்த பூவை பறித்து ரசம் வைக்கலாம். இந்த பூ உன்னிக்காய் பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூவை பறித்து ரசம் வைக்கலாம் பாருங்கள். இந்த பூவை பறித்து ரசம் வைக்கலாம், சூப்பராக இருக்கும் ரசம். இந்த இலையை பறித்து போட்டு, பூவோட இலையோட பறித்து போட்டு கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். சளிக்கு ரொம்ப நல்லது, சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த பூ பாருங்கள், சீசன் பூத்து குலுங்குது, அது பாட்டுக்கு பூத்து கிடக்கு பாருங்களேன். இந்த பூவை பாருங்கள், வித்தியாசமாக அழகாக இருக்குது. இந்த பூ ஒன்றுக்குமே யூஸ் ஆகாது, கட்டவும் முடியாது. இந்த பூவை பறித்து கொஞ்ச நேரத்தில் வாடிடும். பார்க்க அழகாக இருக்கும் இந்த பூ. இந்த பூச்செடி வெண்டைக்காய் பூச்செடி மாதிரி, இந்த பூ வந்து வெண்டைக்காய் பூ மாதிரி இந்த பூ இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும் இந்த பூ. உன்னிக்காய் பூ தான் ரொம்ப அழகு. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கலராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு கலர். பூக்கள் ஒன்று சேர்வதால் புனித மாலை கட்டிடலாம். ஈக்கள் ஒன்று சேருவதால் இனிய தேன்கள் அருந்திடலாம். பூவில் தான் தேன் இருக்கும், கிடைக்கும். இந்த பூவை பறித்து நம்ம சாப்பிடலாம். இந்த பூவை என்ன செய்யணும், பறித்து நல்லா உதுத்து விட்டு நம்ம சாப்பிட்லாம். குட்டி குட்டி தேன் இருக்கும் இந்த பூவில், தேன் இருக்கும், குட்டி குட்டி தேனாக இருக்கும். இதுலேயும் தேன் இருந்து தேன் ஈக்கள் இதுலேருந்து தேன் எடுத்துகிட்டு போய் ஈக்கள் வந்து தேன் சேகரிக்கும்.